நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டத்திற்குட்பட்ட லூர்துபுரம் பகுதியில் 23-06-2024 அன்று சிலம்பம், கராத்தே மற்றும் செஸ் போன்ற பல்வேறு போட்டிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சிறப்பாக பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மற்றும் வேதா செஸ் அகாடமி மற்றும் mounto shito-Ryo கராத்தே இணைந்து பாராட்டு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி VSDF மாநில தலைவர் வளரி ஆசான் காமராஜர், செயலாளர் சங்கர் இவர்களின் ஆசியுடன் நீலகிரி மாவட்ட தலைவர் உ. நெடுமாறன் தலைமையில் மாவட்ட பயிற்சியாளர்கள் உமாசங்கர், இளவரசன், ராஜேஷ், பிரின்ஸ் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் ஆனந்த், பிரதீப், டிங்கு, கம்பிச்சோலை முரளி, பாரத் நகர் ஜெரால்டு, உதயகுமார், சோனு இவர்களின் முன்னிலையில் மாணவர்கள் அவரவர் திறமைகளை வெளிப்படையாக சிறப்பாக வெளிப்படுத்தினர். அவர்களை பாராட்டி வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு நீலகிரி மாவட்டம் மற்றும் வேதா செஸ் அகாடமி, mounto shito-Ryo கராத்தே இவர்களின் சார்பாக அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ், கேடயம் போன்ற பல்வேறு விதமான பரிசுகள் மாணவர்களுக்கும் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் வழங்கப்பட்டது.
காப்போம் சிலம்பம்! காப்போம் சிலம்பம்! காப்போம் சிலம்பம்!
Very good, வெற்றி. நல்லா பாஸ் பண்ணுங்க. வெற்றி, வெற்றி. காலில் அப்படி விட்டுருவாங்க. காலில் விட்டுருவாங்க. காலில் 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 விட்டுருவாங்க. காலில் விட்டுருவாங்க. Pass. Very good, very good, super pass.